அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம சரவண ஜோதியே நமோ நம.
அருப்ப அருட்பெரும் ஜோ
எல்லா உயிரின் புற்றுவாழ்க பரமலை தவறாது வைத்து பொருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக படிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ப.
பார்த்து பாரு, குடிச்சு பாரு. பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் பொரியல் கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்ந்திரு காலஞ்சென்ற சேர்மன் மதிப்புக்குரிய மகாராஜபிள்ளை ஐயா அவர்களின் நினைவாக குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசே கொலம்பஸ்ல. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் வழங்கப்படுகிறது. குடிநீர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற மகாராஜபிள்ளை ஐயா சேர்மன், அவங்க தான் இந்த நகரை உருவாக்குனவங்க. இந்த கோயில் இந்த மகாரா சேர்மனா இருந்தவங்க மாநகராட்சியில அந்த காலத்துல. மரியாதைக்குரிய மகாராஜ பிள்ளை ஐயா அவர்களின் நினைவாக உங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரே வெற்றியடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்ப நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
நீங்க போங்கய்யா, முன்னாடி போறவங்க போங்க.
Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற நினைவில் வாழும் மதிப்புக்குரிய சேர்மன் மகாராஜ பிள்ளை ஐயா அவர்களின் நினைவாக அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு
போங்க, வருவோம். ஆச்சு, அங்கிட்டு கூட்டு வாங்கிக்கோங்க.
ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல.
கோயிலுக்கு லைன்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அவர் இந்த கொடுத்துரு அவர்
போ, அல்ல வை, சிட்டிச்சுனால வை.
சாப்பிடுங்க.
அது உங்களுக்கு அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க?
ஆமாம், மக பேர் சங்கரன் கோயில்.
யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு? சரி, நாளைக்கு மட்டும் கிடையாது, என்ன ஞாயிற்றுக்கிழமை.
ஆ, தட்டு. சரி சரி, தட்டு ஒன்று தட்டு.
மற்ற எல்லா நாளும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை பதினோரு வருஷமா நடக்குமா தினசரி. கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்தேன்னா பக்கத்து போயிட்டு வார்டுலாம் சொல்லுங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம், வாங்கிடலாம். அன்னதான உபயதாரர் உயர்திரு நினைவில் வாழும் மகாராஜ பிள்ளை ஐயா அவர்களின் நினைவு நாள் என்று சேர்மன், முன்னாள் சேர்மன், இந்த நகரை உருவாக்குனவங்க, மாநகர அந்த அந்த காலத்தில் உள்ள மாநகராட்சியின் விடிவெள்ளி ஐயா அவங்க, அவங்களோட நினைவு நாள் இன்று. மற்ற அவங்க குடும்பத்தார்கள்,
ரெண்டுமே சாம்பார்.
மகாராஜ பிள்ளை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. ஓம் அகத்தீசாய.
அம்மா சாம்பார் உண்டாம்மா?
ஆமாம் ஆமாய்யா, இருக்கு.
அம்மா, நான் இது ஆமாம்.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, தட்டில் வாங்கிக்கோங்க. சாம்பாருக்கு பாத்திரம் இருந்தா சாம்பார் வாங்கிக்கலாம்.
ஆ, நான் நான் வரேன்.
வாங்கிட்டு தான் இருக்கு.